இன்றைக்கி ஒரு சப்பாத்திக்கு சூப்பரான sabji தாங்க பார்க்க போகிறோம். அது குடமிளகா, உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம் எல்லாமே ஒரே சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு தனித்தனியாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பட்டர் போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணலாம், இல்லைனா ஆயில் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து நம்ம குடமிளகாலாம் கட் பண்ணுற மாதிரியே படல் படலாக கட் பண்ணணும். வெங்காயத்தை எட்டாக கட் பண்ணி அப்படியே தனித்தனியாக எடுத்திங்கன்னா அந்த படல் படலாக வந்துடும். குடமிளகாயும் நல்லா ஃப்ரை பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ sabji செய்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு பட்டர் கொஞ்சம் போட்டு உருகினதுக்கப்புறமா கொஞ்சம் போல் ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுவிட்டு வெங்காயம் நிறைய பிடிக்கும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் நிறைய வெங்காயம் சேர்த்துக்கலாம். எனக்கு கிரேவி கம்மியாக போதும், அதனால் கம்மியாக சேர்த்துருக்கேன். 2 தக்காளியை அடித்து அதோடு சேர்த்துக்கிட்டேன். இதோட பச்சை வாசனை எல்லாம் போக வரைக்கும் நல்லா கிளறி விடுவோம். இந்த sabjiக்கு போடுற தேவையான அளவு காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள், வர மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்துச்சுன்னா கலருக்காக அதை நீங்கள் போட்டுக்கலாம். உப்பும் போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு வீட்டிலையே செஞ்ச ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நான் சேர்த்த போகிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் எப்படி எடுக்கணுங்க வீடியோ ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் இருக்குது. அதையும் வந்து உங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போல் உள்ளங்கையில் கசக்கி போட்டுட்டோம்னா அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ண காயெல்லாம் வச்சு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணி வச்சாவே சூப்பரான sabji ரெடி ஆகிடுங்க. இது சப்பாத்திக்கு சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் சப்பாத்திக்கு தான் சாப்பிடுவோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.